நீளாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜநிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. பகவானாலே மயர்வர மதிநலம் அருளப்பெற்ற ஆழ்வார்களுக்குள் பெண்ணாக அவதரித்த ஒருத்தி ஆண்டாள் மட்டும்தான். அந்த ஆண்டாள் கண்ணனை பற்றின தன்னுடைய அனுபவங்களை திருப்பாவை என்கிற ஒரு அருளிச் செயலாக திவ்ய பிரபந்தமாக தானும் அருளினாள். ஆழ்வார்கள் பிறந்ததே ரெண்டு முக்கியமான தத்துவங்களை வேதத்திலிருந்து எடுத்து உலகத்தாரிடத்திலே பரப்புவதற்காக. ஒன்று, பகவானை அடைவதற்கு சரணாகதிதான் வழி என்பது. மற்றொன்று, பகவானுடைய நிலைகளுக்குள்ளே அர்ச்சாவதாரம்தான் உயர்ந்தது என்பது. ஆழ்வார்கள் இந்த உலகத்தில் பிறந்தது எதற்குன்னு சுவாமி மணவாள மாமுனிகள் தெரிவிக்கும் போது, அந்தமிழால் நற்கலைகள் ஆய்ந்துரைத்த ஆழ்வார்கள் இந்த உலகில் இருள் நீங்க வந்துதித்த மாதங்கள் நாள்கள் என்று தெரிவிக்கிறார். அப்ப வேதங்களை தமிழிலே கொடுத்தார்கள், ஆனால் ஆராய்ந்து கொடுத்தார்கள். அப்படியே தமிழ்படுத்தி விடாமல் எந்த கருத்து கலியுகத்தில் அசக்தர்களாய் ஈடுபாடு, ஞானம், ஆயுசு அனைத்தும் குறைந்தவர்களான நமக்கு பொருந்துமோ அதை எடுத்து கொடுத்தார்கள். அப்ப இந்த ரெண்டையும் சேர்த்து பார்த்தோம்னால் சரணாகதி செய்வதும் அர்ச்சாவதாரத்தில் தான் என்று ஆழ்வாருடைய சித்தாந்தம். அப்போ பாசுரங்களிலும் திருப்பாவையிலும் பல இடங்களில் பல திவ்யதேசங்களை பற்றி ஆண்டாள் நேரடியாக இல்லாவிட்டாலும் சூச்சனையாக கோடிகாட்டி இருக்கிறாள். அப்படிப்பட்ட திவ்யதேசங்களை பற்றின அனுபவத்திற்காகத்தான் இங்கு நாம் கூடியுள்ளோம். அடியேனுக்கு இடப்பட்ட தலைப்பு திருப்பாவையில் திருக்கண்ணபுரம் என்கிற திவ்யதேசத்தை ஆண்டாள் எப்படி அனுபவிக்கிறாள் என்று. ஆண்டாளுக்கும் சௌரி பெருமாளுக்கும் ஒரு நல்ல பொருத்தம். ரெண்டு பேருமே சொல்ல வந்த கருத்து ஒன்று. ஆண்டாள் திருப்பாவை முழுவதிலும் எதை தெரிவித்தாள் என்றால், பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசத சிரசித்தம் அத்தியாபயந்தி என்று பராசர் பட்டர் கூறுகிறார். அப்ப தன்னுடைய சேஷத்துவம், பாரார்த்தியம், இதைத்தான் சொல்லுவதற்கு ஆண்டாள் பிறந்தது. வேதங்களில் நூற்றுக்கணக்கான ஸ்ருதி சிரசுகளில் வேதாந்தங்களில் சொல்லப்பட்டதான ஆத்மாவினுடைய சேஷத்துவத்தை கண்ணனையே எழுப்பி அறிவித்தாள் ஆண்டாள் என்பது அவளுடைய பெருமை.
அதே சேஷத்துவத்தைத்தான் திருக்கண்ணபுரத்து எம்பெருமானும் திருமங்கையாழ்வாருக்கு உபதேசித்தார். திருமந்திரார்த்தத்தையே ஆழ்வாருக்கு அந்த பெருமாள் தான் உபதேசித்தது. அதை கற்றுக்கொண்ட திருமங்கையாழ்வார் வெளியிடுகிறார், கண்ணபுரம் உன்னுடையான கடியேன் ஒருவர் குறியேனோ என்று தன்னுடைய சேஷத்துவம் அனன்யார்க சேஷத்துவம், பகவானுக்கும் சேஷனாக இருப்பேன், இந்திரன் சந்திரன் குபேரன் என்று மற்றவர்களுக்கும் சேஷனாக இருப்பேன் என்று இல்லை. ஓம்காரம் பிரணவத்திலிருந்து பரமாத்மாவுக்கே ஜீவாத்மா அடிமை என்று புரிந்து கொண்டேன் என்று ஆழ்வார் கூறுகிறார். கண்ணபுரம் உன்னுடையான் என்பது அகாரத்தினுடைய அர்த்தம். அ என்கிற எழுத்தை விவரித்தார். கண்ணபுரம் உன்னுடையானுக்கு என்ற நாலாவது வேற்றுமையை சேர்த்து கொண்டு ஸ்பஷ்டமா பிரணவத்தில் ஸ்பஷ்டமா வியக்தமான சதுர்த்தி அந்த இடத்துல கிடையாது. அ உ ம என்று மூன்று எழுத்துகள் தான் உள்ளன. அதை விவரிக்கும் போதும் புதிர் போடுறா போல விவரிக்க முடியாதோ இல்லையோ, ஸ்பஷ்டமாக இருக்க வேண்டும் என்று கண்ணபுரம் உன்னுடையானுக்கு என்று ஆயசப்தார்த்தத்தை விவரித்தாள். உரியேன் என்பதாலே மகாரனான பகவான் அவருக்கு சேஷபூதன், மகாரார்த்தம் ஜீவாத்மா, அவன் சேஷபூதன்னு தெரிவித்தார். நடுவுல ஊன்னு ஒரு எழுத்து இருக்கு. பரமாத்மாவுக்கு சேஷபூதன்னு சொல்லாமல் பரமாத்மாவுக்கே சேஷபூதன்னு உகாரம் காட்டுகிறது. அதை ஒருவர் குறியேனோ என்று ஆழ்வார் விவரித்தார். அப்ப திருக்கண்ணபுர தெம்பெருமானும் அருளிச் செய்தது திருமந்திரார்த்தம் அனன்யார்க சேஷத்துவம் என்பது. ஆண்டாளும் அருளிச் செய்வது அனன்யார்க சேஷத்துவம் ஆத்மாவுக்கு அசாதாரணமான தன்மை, முக்கியமான அந்தரங்க தர்மம் என்று வெளியிடுகிறார். இது ஒரு ஒற்றுமை. அதற்கு மேலே காஞ்சி சுவாமி காட்டக்கூடிய ஒரு முக்கியமான ஒற்றுமை என்ன? திருக்கண்ணபுரத்தை பற்றி எந்த திருப்பாவை பாசுரத்தில் பாடியிருக்கிறாள்னு பார்த்தால் ஒருத்தி மகனாய் பிறந்து என்கிற இருபத்தி ஐந்தாவது பாசுரம். அந்த பாசுரத்தை பார்த்தோம்னால் அடியடியா திருக்கண்ணபுரத்தை பற்றி பாடியிருக்கார்னு தோணும். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித் தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்னு நின்ன நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய் என்று இருபத்தைந்தாவது பாசுரம். இதில் சுவாமி காட்டக்கூடியது ரெண்டு அபதானங்கள், ரெண்டு சேஷ்டிதங்களை பற்றி இந்த இடத்திலே ஆண்டாள் பாடுகிறாள். ஒருத்தி மகனாய் பிறந்து, தேவகி பிராட்டிக்கு மகனாக பகவான் கண்ணன் அவதரித்தார். ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, அன்று இரவே பிரசவித்த இடத்திலிருந்து குழந்தை பிரசவம் நடந்த இடத்திலிருந்து மாற்றப்பட்டது. ஆய்ப்பாடிக்கு வசுதேவர் கொண்டு போனார். யசோதைக்கு மகனாக பகவான் ஒளிர்த்து வளர்ந்தான். இந்த கதையைத்தானே ஆண்டாள் தெரிவிக்கிறாள். அதே சேஷ்டிதங்களைத்தான் திருக்கண்ணபுரத்தை அனுபவிக்கும் போதும் திருமங்கையாழ்வார் பாடுகிறார். பெரிய திருமொழியில் எட்டாம்பத்து முழுவதுமே திருக்கண்ணபுரத்து அனுபவம்தான். சிலையிலங்கு பொன்னாழின்னு எட்டாம்பத்து தொடக்கத்திலிருந்து நூறு பாசுரங்களாலே மங்களாசாசனம் ஆழ்வார் செய்கிறார். அதுல ஐந்தாம் திருமொழி, அந்த ஐந்தாம் திருமொழி தொடக்கத்திலேயே தந்தைகாலில் விளங்கர வந்து தோன்னிய தோன்னல் பெண் தமியேன் தன் சிந்தை போயித்து இதான் முதல்ல அந்த பாசுரத்தில் அனுபவிக்கிறார். தந்தை காலில் விலங்கு அரும்படிக்கு, வசுதேவருடைய காலில் கட்டப்பட்டிருந்த விலங்கு கம்சனால இடப்பட்ட விலங்கு, அந்த விலங்கு அருந்து போகும்படிக்கு பகவான் வந்து அவதரித்தார். ஒருத்தி மகனாய் பிறந்து ஆண்டாள் சொன்னதை தந்தை காலில் விலங்கர. ஏன் திருமங்கையாழ்வாருக்கு இந்த சேஷ்டிதத்தில் என்ன அவ்வளவு ஆசையினால், கம்சனால கட்டப்பட்ட விலங்கையே நீ அழுத்து விட்டாயே தகப்பனாருக்கு, நீ போட்ட விலங்குதானே சம்சாரம்னு என்னை கட்டி வைத்திருக்கிறது, அதை நீ விலக்க மாட்டாயான ஆழ்வாருக்கு அனுதாபம். அதனால தந்தகாலில் விலங்கர வந்து தோன்னிய தோன்னல் என்று பகவானை பற்றி சொல்லுகிறார். அதே போல அடுத்த பாசுரம், மாரிமாக்கடல் வளைவணர் கிளையவன் வரு வரைபுரை திருமார்பில் தாரினாசையில் போனது என் நெஞ்சமும்னு தெரிவிக்கிறார். பகவானுடைய திருமார்பு, பகவான் கண்ணன்னு நேர தெரிவிக்கிறார் அந்த இடத்துல. மாரி மாக்கடல் வளை வணர்க்கு இறையவன். மாரினா மேகம், மழை கொடுக்கக்கூடிய மேகத்துக்கு சதிருஷமாகவும், மாக்கடல் பெரிய கடலுக்கு நிகரானமான பகவான் வளை வணர்க்கு இறையவன். வளைனா சங்கத்தை குறிக்கும், சங்கத்தை போன்ற வெளுத்த நிறமுடையவன் பலராமன், வளைவணன் அப்படின்னு பலராமனை சொல்லுகிறார். அவருக்கு இளையவன் என்று கண்ணனை பற்றி குறிப்பிடுகிறார். அப்ப ஆண்டாள் ஒரே பாசுரத்தில் ரெண்டையும் சொன்னா, ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்று. இதே சேஷ்டிதங்களை ஆழ்வார் திருக்கண்ணபுரத்தெம்பெருமான் விஷயத்தில் அடுத்தடுத்த பாசுரங்கள் அனுபவிக்கிறார். தந்தைகாலில் விலங்கரன்னு ஒரு சேஷ்டிதத்தை அனுபவித்தார். வளைவணர்க்கு இளையவன்னு சொன்னால் பலராமனுக்கு அனுஜனாக கண்ணன் வளர்ந்தது ஆய்ப்பாடியிலே. அப்ப ரெண்டையும் சேர்த்து அனுபவிக்கிறார். ஒரு அசாதாரண தர்மம் இருக்கு. ஆனா அந்த தர்மம் ரெண்டு பேர்கிட்ட இருக்குன்னு சொன்னோம்னால் அந்த இடத்துல வியக்தி ஐக்கியம் ஒண்ணுதான் சித்திக்க முடியும். சங்க சக்கரங்களை தரித்தவன் இப்படின்னு நான் ரெண்டு பேரை பத்தி சொன்னேன்னால் அந்த ரெண்டு பேரும் ஒத்தராத்தான் இருக்கணும். ஏன்னா சங்க சக்கர தாரித்வம் என்பது அசாதாரண தர்மம், தனித்தன்மை பகவானுக்கு. ஒருத்தனுக்கு தனித்தன்மையாக ஒரு தர்மம் இருக்கும்னால் அது இவர்கிட்டையும் இருக்கு இவர்கிட்டையும் இருக்குன்னு சொன்னால் இருவரும் ஒன்றாகத்தான் இருக்க முடியும். இல்லாவிட்டால் அந்த தர்மம் சாதாரண தர்மம் ஆயிடும். வெளுப்புன்னு ஒரு தர்மம் சொல்றேன், அது ஐநூறு பேர்கிட்ட கூட இருக்கலாம், அதுக்காக அவர்களெல்லாம் ஒன்றா ஆக மாட்டான். ஆனா ஒருத்த மகனாய் பிறந்தவன் ஒருத்தி மகனாய் வளர்ந்தவன் என்று ஆண்டாளும் கண்ணனை தெரிவிக்கிறாள். திருக்கண்ணபுர பாசுரத்தில் அதையே திருமங்கையாழ்வார் பாடுகிறார்னால் அப்ப ஆண்டாள் பாடிய கண்ணன் திருக்கண்ணபுரத்து எம்பெருமான்தான் என்று இந்த சேஷ்டிதத்தின் ஒற்றுமையை பாசுரத்தில் பாடியதை வைத்து தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு அர்த்தம் சொன்னார். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. அதுக்கு மேல பல ஒற்றுமைகளை பார்க்கலாம். தரிக்கிலானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயத்தில் நெருப்பென்னு நின்ன நெடுமாலே. பகவான் ஆய்ப்பாடியில் வாழ்வதே ஒருத்தனுக்கு அசஹ்யமாக போயிற்று.
அதனால அவரை தாக்குவதற்கு மனசுல தீமையோடு சிலவற்றை நினைத்தார். அந்த எண்ணத்தை பகவான் அறுத்தார். இதுதானே ஆழ்வார் ஆண்டாள் பாடுகிறாள். கண்ணன் வளர்வது கம்சனுக்கு பொறுக்கவில்லை, தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த அவரை எப்படியாவது அழிக்கணும்னு கம்சன் நினைத்தார். அந்த கம்சனுடைய எண்ணத்தை பகவான் முறியடித்தார் என்று பாடுகிறாரோ இல்லையோ. இதே போல ஒரு சேஷ்டிதமும் ஐதிஹ்யம் திருக்கண்ணபுரத்திலே காணப்படுகிறது. கண்ணபுரத்திலே மதில்கள் எல்லாம் ரொம்ப வே தொலை தூரத்துக்கு இருக்குமா. வேலை ஓதும் மதில் மோதும் மதில்னு ஆழ்வார் தெரிவிக்கிறார். கடல் அளவுக்கு அந்த காலத்தில் மதில்கள் இருந்தன. இப்போது அவ்வளவு தூரத்துக்கு இருக்கிறது இல்லை. பகவான் கடலுக்கு வெகு தூரத்துக்கு செல்லுகிறார். ஆனால் அந்த அளவுக்கு மதில்கள் ஒரு காலத்தில் இருந்தன. அதை யாரோ ஒரு அரசன், பிடிக்காதவன், அசஹ்யமாக பகவானை பொறுக்க முடியாதவன், அந்த மதில்களெல்லாம் ஒவ்வொன்றா இடித்து கொண்டே வருகிறார். வர வர உள்ள பகவான் ரட்சிப்பதற்கு எதுவும் செய்யவில்லை. அவர் அர்ச்சாவதாரமானபடியால் பார்த்து சிரிச்சுட்டே இருக்கார், ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அங்கிருந்த ஒரு அரையர் சுவாமிக்கு கோபம் வந்தது. போய் பிரார்த்தித்து பார்த்தார், ஏதாவது பண்ணணும்னு கேட்டால் பகவான் அர்ச்சா சமாதியை கொலைச்சுட்டு என்ன பண்றது, ஒன்றும் செய்ய முடியாது, வாய் திறவாமல் இருந்தார். அர்ச்சகருக்கு கோபம் வந்து கையிலிருந்த தாளத்தை தூக்கி பெருமாள் பேர்ல அடிச்சாராம். அது அவருக்கு திருமேனில முகத்துல பட்டு அந்த வடு இன்றளவும் காணப்படுகிறது. அப்ப அதற்கு பிறகு பகவான் தன்னுடைய சார்ங்கத்தாலே மழை பொழிந்து, அந்த பெருமாள் சா சார்ங்கம் வச்சுருப்பார். செருவரை முன் ஆசருத்த சிலையன்னோ கைத்தலத்ததென்கின்றாளால் என்று திருமங்கையாழ்வார் பாடுகிறார். அந்த வில்லு வெறும் பொம்மையா, எதுக்கு வச்சுருக்கேன்னு கோபப்பட்டார் அரையர் சுவாமி. சரின்னு அதிலிருந்து மா அம்பு மழையை பொழிந்து அந்த அரசனையும் அழித்து திருக்கண்ணபுரத்தை ரட்சித்து கொடுத்தார். சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாயின் ஆண்டாள் பாடினாண்டோ இல்லையோ, வாழுவதற்கு சரமழை பொழிந்தவர் திருக்கண்ணபுரத்தெம்பெருமான் தான். ராமன் பொறிந்த சரமழை குலத்தையே அழித்தது. திருக்கண்ணபுரம் பெருமாள் பொறிந்த சரமழை திருக்கண்ணபுரத்தை ஊரை ரட்சித்து கொடுத்தது. அப்ப அந்த பகுதியை பார்த்தாலும் ஐதிஹ்யத்தில் ஒற்றுமை, சின்னம் அசாதாரண சின்னம், சேஷ்டிதத்தில் ஒற்றுமை, கதையில் ஒற்றுமை. அதுக்கு மேல தெரிவிக்கிறார், கஞ்சனுக்கு நெரு நெருப்பென்ன நின்ன நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து. இந்த பகுதிகளை பார்த்தோம்னால் உன்னை அறுத்தித்து வந்தோம்னு சொன்னால் உன்னையே பிரார்த்தித்து வந்தோம், உன் திருவடிகளையே புகழாக கொண்டு வந்தோம். அப்ப சரண்யன் நீதான், உன்னை சரணம் புகுகிறோம் என்று உன்னை அறுத்தித்து வந்தோம்னு ஆண்டாள் பாடினாள். சரணம் புகுந்தா பகவான் என்ன பண்ணுவார்? வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து நமக்கு இருக்கிற வருத்தத்தை போக்கி கொடுப்பார், சம்சார தொடர்பை அறுத்து விடுவார், மகிழ்ந்து கைங்கரியத்தையும் கொடுத்து மகிழ வைப்பார். இந்த குணத்தைத்தான் உத்பலாவதகம் என்கிற விமானத்துக்கு கீழ் இருக்கும் பகவான் திருக்கண்ணபுரத்திலே காட்டுகிறான்னு ஆழ்வாருடைய அனுபவம்.
சரண்ய முகுந்தத்துவம் என்று பகவானுக்கு ஒரு குணம். அவர்தான் முதல்ல சரண்யனாக இருக்கிறார். அனைவரும் சரணம் புகத்தக்கவராக இருப்பவர் பகவான் திருக்கண்ணபுரத்து சௌரி பெருமாள். அதே சமயத்தில் முகுந்தன், மு என்றால் மோக்ஷ பூமின்னு அர்த்தம். அதை மோக்ஷமாகிற பூமி, மு கு த என்று மூன்று எழுத்துக்களை சேர்த்தோம்னால் மோக்ஷ பூமியை அருளக்கூடியவர் என்று பொருள் கிடைக்கிறது. சரணமாகும் தனதாள் அடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான் என்று நம்மாழ்வாருடைய அனுபவம். அப்ப நம்மாழ்வார் அந்த பெருமானிடத்துல பார்த்தது சரண்ய முகுந்தத்துவம். சரண்யனாக இருக்கிறார், அனைவரும் வந்து அடைவதற்கு புகழாக இருக்கிறார். முகுந்தனாக இருக்கிறார், தன்னை பற்றியவர்களுக்கு மோட்சம் அளிப்பவனாக இருக்கிறார். அதையே ஆண்டாள் சொல்லுகிறாள், உன்னை அறுத்தித்து வந்தோம், நீதான் சரண்யன். திருத்த வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து. என் வருத்தம் போகணும்னா சம்சாரம் விலக வேண்டும், அதானே முகுந்தத்துவம். மோக்ஷம் மோக்ஷம்னு சொன்னால் சம்சாரத்திலிருந்து விடுபடுவது. கடைசியில் ஆனந்தத்தை அடைய போகிறோம், வைகுண்டத்தில் கைங்கரியம் செய்ய போகிறோம். அப்ப சம்சார நிவிருத்தி, அனிஷ்ட நிவிருத்தி, கைங்கரிய பிராப்தி, இஷ்ட பிராப்தி, இந்த ரெண்டையும் தான் வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்துன்னு சொன்னால் அதுதான் முகுந்தத்துவம். அதை கொடுக்கும் தன்மை திருக்கண்ணபுரத்துக்கு எம்பெருமான் இருக்கு. அப்ப உன்னை அறுத்தித்து வந்தோம், வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து என்கிற ரெண்டையும் சேர்த்து பார்த்தாலும் சௌரி பெருமாள் தான் அங்கு பாடப்படுகிறார்னு தெரிகிறது. அதுக்கு மேல நடுவுல ஒரு பகுதி இருக்கே, திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி. நான் எதை பாடப்போறேன்? பகவானுக்கு சரணமாக அவனை புகுந்து விட்டேன், அவர் மோட்சம் அளிக்கிறேன்னு சொல்லிவிட்டார், கொடுப்பார். நான் நடுவில் என்ன பண்ண போறேன்? உன்னுடைய செல்வம், உன்னுடைய சேவகம், சேவகம்னா அவனுடைய பராக்கிரமங்கள், அவர் செய்த வீரச் செயல்கள், அவருடைய ஐஸ்வர்யம், இரண்டையும் பாடப்போகிறேன் என்று ஆண்டாள் சொல்லுகிறாளே. இந்த பத்து பாசுரங்களை பார்த்தீர்கள். முதல் பத்து பாசுரத்தையும் பார்த்தீர்கள்னால் திருக்கண்ணபுரத்தெம்பெருமானுடைய அழகு, செல்வம், அவருடைய சேவகங்கள், இதைத்தான் ஆழ்வார் பாடுகிறார். துண்ணுமா மடிமுடுமேல் துழாயலங்கள் தோன்னுமால் என்கின்றாளால், மின்னுமா மணி மகர குண்டலங்கள் வில்வீசும் என்கின்றாளால் என்று வரிசையா பாடுறார். பொன்னார் தன்னுடைய மார்பிலே தான் ஹாரம் அணிந்திருக்கிறார், அழகான குண்டலங்களை அணிந்திருக்கிறார், பெரிய திருவபிஷேகம். திருவபிஷேகம் தானே சுவாமித்துவத்தை காட்டுகிறது. அப்ப செல்வத்தை எல்லாம் பாடுகிறார். அதே போல பகவான் தாராய தண்டுளப வண்டுழுத வரைமார்பன் என்கின்றாளால் போரானை பொம்பொசித்த பொன் போரானை கொம்பொசித்தவன் பகவான். சண்டைக்கு வந்த குவலயாபீடம் என்கிற யானை, அதனுடைய தந்தங்களை முறியடித்த புட்பாக நென்னம்மான் என்கின்றாளால். அப்ப சேஷ்டிதங்களையும் பாடிவிட்டார். அவனுடைய செல்வங்கள், ஐஸ்வர்யம், ஆபரணங்கள், சுவாமித்துவத்தை காட்டும் திருவபிஷேகம், இது அனைத்தையும் பாடினார். அப்ப ஆண்டாள் எதை பாட போறேன்னு சொன்னாலோ அதைத்தான் திருமங்கையாழ்வாரும் அந்த திவ்யதேசத்தில் அனுபவிக்கிறார். அவன் சரண்யன் முகுந்தன் ஆண்டாள் சொல்லுகிறாள், திருமங்கையாழ்வாரும் அதையே இந்த திவ்யதேசத்தில் அனுபவிக்கிறார். பேரே அதைத்தான் காட்டுறது. உத்பலாவதகம்னு சொல்றோமோ இல்லையோ, அந்த ஊர் விமானத்துக்கு உத்பலாவதக விமானம்னு பெயர்.
உத்பல ஆவதகம் என்று பிரிக்க வேண்டும். பலம் பலம்னால் மாம்சமயமான சரீரம்னு அர்த்தம். உத்பலம் அப்படின்னால் இந்த சரீரத்தை தாண்டியவர்கள் அர்த்தம். சரீரத்தை பேணாமல் சரீரத்தை புன புறக்கணித்து இருக்கக்கூடிய தபஸ்விகள் சரணாகதர்களை உத்பலர்கள்னு தெரிவிக்கிறார். அவர்களை ரட்சிக்கக்கூடியவன். அவதி அப்படின்னா ரட்சிக்கிறான் அர்த்தமோ இல்லையோ, அந்த ரட்சிக்கக்கூடிய பகவான் வாழுமூர் உத்பல அவதக என்கிற சொற்கள் சேர்ந்து உத்பலாவதகம்னு பேர் வருது. அப்ப அந்த ஊர்ல பகவான் செய்வதே தன்னை பற்றின சரணாகதர்களை ரட்சிப்பது. உத்பலாவதகே திவ்யே விமானே புஷ்கரேக்ஷணம் சௌரிராஜம் அகம் வந்தே சதா சர்வாங்க சுந்தரம் என்று அந்த பெருமாளை பற்றி புராணங்கள் கூறுகின்றன. அப்ப திருக்கண்ணபுர தெம்பெருமானுக்கு எத்தனை தொடர்பு பார்த்திருக்கோம். அனன்யார்க சேஷத்துவத்தை ஆண்டாள் கூறியபடிக்கு பெருமான் வெளிப்படுத்தினார். தந்தைகாலில் விலங்கர பிறந்தது, பலராமனுக்கு தம்பியாக வளர்ந்தது. ஆண்டாள் பாடிய அதே சேஷ்டிதங்களையும் அந்த பெருமாள் காட்டியிருக்கிறார். கம்சன் பொறுக்க மாட்டாமல் சண்டைக்கு வந்தபோது அவனை அழித்தார். இங்கு இவர் ஒரு அரசன் தான் மதில்களை அழிக்க வந்தபோது அவனை அழித்தார். சரணமாக இருக்கிறான், மோட்சத்தை கொடுக்கிறான்னு ஆண்டாள் சொல்லுகிறாள். அதே சரண்ய முகுந்தத்தைத்தான் நம்மாழ்வார் அனுபவித்தார். ஆண்டாள் பாடியது செல்வம் சேவகம், அதே ரெண்டு விஷயங்களைத்தான் திருமங்கையாழ்வாரும் அனுபவிக்கிறார் இந்த விதேசத்தில். இப்படி பல ஒற்று ஒரு பாட்டில் மட்டும் சொல்லியிருக்கோம், இன்னும் பத்து பாட்டை தேடினா இன்னும் பல ஒற்றுமைகளும் கிடைக்கும். இப்ப திருக்கண்ணபுரத்தை ஆண்டாள் இந்த பாசுரத்தாலே தான் மங்களாசாசனம் செய்கிறாள் என்று சுவாமியினுடைய நிர்வாகம். இந்த ஒரு விஷயத்தை விண்ணப்பிப்பதற்கு அடியேனுக்கும் ஒரு வாய்ப்பளித்தமைக்கு கிருதஜதையை தெரிவித்துக் கொண்டு அடியேனுடைய புன் சொற்களையும் கேட்டிருந்த பல திருநாமங்கள் பெரிய சுவாமிகள் எழுந்தருளி இருக்கிறார்கள். அதற்குள் அடியேனுக்கும் வாய்ப்பளித்த அழகிய மணவாள மாமுனிகள் கைங்கரிய சபா சபையினருக்கும் அடியேன் கிருதஜதையை தெரிவித்துக் கொண்டு அமைகிறேன். ஸ்ரீமத்தே விஷ்ணுசித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்தியமங்கலம்.